ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? கர்த்தருக்கு மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பலனாக இருக்கிறது. இந்த நாளிலும் ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நம்முடைய குடும்பங்களிலே அவர் தருகிறவராய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளிலே பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை அவர் செய்யும்படி வந்திருக்கிறார். எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கீங்களா? புறக்கணிக்கப்பட்ட உங்களுக்கு தான் ஆண்டவர் சிறந்ததை கொடுக்கும்படியாய் வந்திருக்கிறார். எந்தெந்த காரியத்தில் புறக்கணிக்கப்பட்டிருக்கீங்களோ அந்தந்த காரியத்தில் தேவன் உங்களுக்கு சிறந்ததை கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம். நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த இடத்திலே சாமுவேல்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ ஈசாயின் குமாரனை ஒருவனை நீ என்ன செய்ய வேண்டும்? அபிஷேகிக்க வேண்டும். சவுலுக்கு பதிலாக தாவீதை தேவன் அரசனாகும்படியாக, ராஜாவாக்கும்படியாக அங்கு ஒரு காரியத்தை அவர் செயல்படுத்த விரும்புகிறார். அப்போது அவர்கள் வீட்டிற்கு கடந்து போகும்போது தாவீது எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவனாக, அவன் ஆடு மேய்க்கிறவனாக காணப்படுகிறான். அவங்களுடைய பிள்ளைங்களெல்லாம் நல்ல உயர்ந்த பதவியில் அரசாங்க வேலையில் அங்கே இருக்கிறாங்க. ஆனால் தாவீது மட்டும் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறவனாக, புறக்கணிக்கப்பட்டவனாக காணப்படுகிறான். அப்படிப்பட்ட தாவீதை ஆண்டவர் ஒரு ராஜாவாக அபிஷேகம் பண்ண விரும்புகிறார். அந்த இடத்துல பார்க்கிறோம், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நானும் இருதயத்தை பார்க்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீங்க மனுஷனால நீங்க புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், எல்லாராலும் தள்ளப்பட்ட பாத்திரமாய் நீங்கள் காணப்படலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து தான் சொல்றாரு, நான் உனக்கு சிறந்ததை தரப்போறேன். ஆடு மேய்ச்ச தாவீதை நான் ராஜாவா உயர்த்தினேன் இல்லையா? நீ இருக்கிற இடத்துல உன் தலையை உயர்த்தும்படியாக, உனக்கு சிறந்ததை கொடுக்கும்படியாக, உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கும்படியாக இந்த நாளில் என் கடந்து வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் என்ற நாளில் உன்னை பார்த்து சொல்லுகிறார். பயப்படாதீங்க, ஏன்னா உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பது தான் அவருக்கு பிரியமான காரியம்.
நீ நன்றாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிற தேவனாய் இருக்கிறபடியினால மனுஷனால் புறக்கணிக்கப்பட்ட உன்னை தேவன் இந்த உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப் போகிறார். அவர் உனக்கு கோட்டையும் துருகமாய் இருந்து உன்னை பாதுகாத்து வழி நடத்தப் போகிறார். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே, எந்தெந்த காரியத்திலாம் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, தள்ளப்பட்டு இருக்கிறார்களோ, ஒடுக்கப்பட்டு இருக்கிறார்களோ, அவர்களை நீர் சிறந்ததை கொடுத்து அவர்களை நீர் கனப்படுத்த போகிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, புறக்கணிக்கப்பட்ட தாவீதை நீர் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணினது போல யார் யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் எல்லாராலும் தள்ளப்பட்டு ஒடுக்கப்பட்டு ஆண்டவரை கூனி குறுகி நிற்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில சிறந்ததை நீர் கொடுத்து அவர்களை உயர்ந்த அடைக்கலத்திலே நீர் வைக்க போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, இந்த நாளை இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதுமில்லை உறங்குவதுமில்லை என்று சொன்ன வார்த்தையின்படி இவர்களை பாதுகாத்து நீர் வழிநடத்த போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.